1 ஏக்கர் 80 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். பிடிச்ச நேரடியாக ஓனரே கொண்டு போய் விட்டுருவோம். சூப்பராக இருக்குங்க இடம், அருமையான இடம். பார்த்தாலே நீங்கள் வாங்கிருவீங்க. தரமான இடமா இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், சூப்பர் இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா கே சுப்பிரமணியாபுரம் வில்லேஜில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் கழுகுமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். கழுகுமலை தெரியுது பாருங்க. கழுகுமலையிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். கார்லேயே வந்துடலாம் இடத்துக்கு. தார் ரோடு பாயிண்ட், தார் ரோடு ஃபேஸ். அது வந்து அந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, அது தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி உள்ளே வந்தாலே போதும். நேராக கார் வந்து அப்படியே இடத்துக்குள்ளேயே போயிடலாம். ஒரு 100 அடி தான் தார் ரோட்லேருந்து. ஒரு சூப்பரான சொத்துங்க. நிறைய சொத்துக்கள் போட்டிருக்கோம். ஆனால் சில இடங்களை பார்க்கும்போதே டக்குன்னு ஓடிடும் அப்படிங்கிற மாதிரி சொத்துக்கள் இருக்கும். அந்த மாதிரி இடம் தான் இது. பார்த்தாலே கட்டாயம் நீங்கள் வாங்கணும்னு தான் தோணும் உங்களுக்கு. நேரில் வாங்க, சைட்டு விசிட் வாங்க, கட்டாயம் இடம் பிடிச்சிரும். ஒரு சூப்பரான இடம். ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். நல்ல ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி தென்னை வச்சு விட்டு ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்க சூப்பர் இடம். இடமும் சின்ன இடம் தான். 1 ஏக்கர் 80 சென்ட் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இந்த பாருங்க கார் போது பாருங்க, தார் ரோடு கார் போகுதா? கார்லேயே அப்படியே உள்ளே வந்துடலாம் இடத்துக்கு, கார்லேயே வந்துடலாம். கழுகுமலையிலேருந்து 2.5 கிலோமீட்டர் தான். இந்த ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 1000 அடி இருக்குது. இந்த முகப்பு இது பாதை தான். அந்த பாதை ஃப்ரண்டேஜ் நமக்கு 1000 அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். இடம் வந்து தென்மடலாக கிடக்கு. சூப்பரான இடம். கரிசக்காடு தான். நமக்கு பக்கத்துலேயே தென்னந்தோப்பு அந்த அங்கெல்லாம் பாருங்கள் தென்னந்தோப்பு வச்சு விட்ருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் போர் போட்டு சொட்டு நீர் போட்டு தென்னை வச்சு விட்டிங்கன்னா அருமையாக வரும். தென்னந்தோப்புலாம் நல்லா தென்னை மரம்லாம் ஜம்முன்னு வரும். ஒரு தோப்பு மாதிரி உருவாக்கி உள்ளே ஒரு வீடு கட்டி ஒரு கோழி, நாட்டுக்கோழி, பசுமாடு, ஆடு எல்லாம் வளர்க்க அருமையான இடங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. நம்ம பார்க்க வந்த இடமே இதுதான். இந்த white colour paint, yellow colour paint அடிச்சிருக்காங்களா, கல் சுற்றி கல் போட்டு வச்சுருக்காங்க. இடத்த சுற்றி கல் தான். டவர் லைனா, ஈபி லைனா, பெரிய லைன் எதுவுமே இடத்துல கிடையாது. இதான் இடம். இடத்த நல்லா காமிச்சிரு, நல்லா சுற்றி காமி, அந்த கல் கில்லு எல்லாத்தையும் நல்லா காமி. இடத்துல வீடியோலையும் பாருங்கள், நேர்லேயே வாங்க, சைட்டு விசிட்டு நேர்லேயே வந்துருங்க. கட்டாயம் இந்த இடத்த நீங்கள் வாங்கிடுவீங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க, ஒரு வியாபாரத்துக்கு கூட எடுக்கலாம். தரமான இடம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்டையும் பக்காவாக செக் பண்ணுங்கள். நம்ம மேனுவலாக ஈஸி தான் போடுவோம். நீங்கள் தான் லீகல்லாம் பக்காவாக பார்க்கணும். பார்த்து ஓகேனா மட்டும் அக்ரிமெண்ட்டு கரையம் எதுனாலும் பண்ணுங்கள். நல்ல இடம். 1 ஏக்கர் 80 சென்ட் தான் மொத்தமே. ரோட்லேருந்து 100 அடி உள்ளே வந்தால் போதும். கழுகுமலையிலேருந்து 2.5 கிலோமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா கே சுப்பிரமணியாபுரம் வில்லேஜ். 1 ஏக்கர் 80 சென்ட். Owner கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம். ரேட்டு பேசலாம்.